டேய் என்ன தேடுற?
அடி குமா பண்ண போடி.
ஏய்
அடி குமா.
அனைத்து ஏற்பாடு தானே செய்ய வேண்டும். டேய் மாலை சேலை யானை யாவன் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு இப்போது அரிசி நாட்டுக்கு போகணும். சீக்கிரமா வாங்க.
எங்க போறீங்க? எங்க போறீங்க?
அண்ணனுக்கு பரிசு போட போறாங்க, அதற்கு தேவையான ஏற்பாடு நாம தான் கவனிக்கிறோம்.
அட இருங்க, ஏற்பாடு அப்புறம் பண்ணலாம். எனக்கு ஒரு சந்தேகம்.
இந்த நேரத்துல என்னடா சந்தேகம்? வாடாடு.
நான் அட இருங்க, சந்தேகம் வந்துச்சு, தீர்த்து வச்சுட்டு போ.
சரி, என்ன சந்தேகம்?
இங்க இருந்தாங்களே ரெண்டு பேரு, அவங்க உனக்கு யாரு எவரு? இது யார்?
அவங்க யாருன்னு தெரியாம எங்க வேலை செய்யற?
ஐயா, இந்த நாட்டுல இப்பதான் பூஜை வேலை சேர்ந்துக்கிறேன், யாரு எவரும் தெரியாது. கேட்கற யார் எவர் சொல்லு.
ஏய், என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைடா.
போதான் ஓத்தாளா? ஓமா ஓத்தா ஓமா ஓத்தா. நீ சொல்லாமலே வச்சுக்கிற ஒரு அடி. அண்ணா வணங்கண்ணா. நோ அண்ணா நோ வணங்கண்ணா. நோ என்ன ரொம்ப வேக்கம் குழந்தை கூச கூசமாக இருக்குதா?
அவன் வெக்கப்படுறானா இல்லையான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். நான் பொறுப்புல
ராஜனா இந்த விளையாடு.
அவங்க தான் உன்னுடைய தாயான்னு கேட்கணும். அதை விட்டுட்டு ஓட்டாங்க.
ஓ, அவங்க தான் உங்க தாயா?
ஆமாண்டா,
ஒரு தாயானவன் ரெண்டு பிள்ளை எப்படி பார்க்கணும்?
எப்படி பார்க்க வேண்டும்?
ரெண்டு கண்ணா பார்க்கணும்.
ஏய், எங்களை பெற்றெடுத்த தாய் என்னையும் என்னுடைய அண்ணனையும் எப்பொழுதுமே கண்களாக தானே பார்க்கிறாங்க.
பார்த்தாங்க நல்லா கம்முனு இருங்க. ரெண்டு கண்ணா பார்த்தாங்க. எப்படி பார்த்தாங்க?
எப்படி?
ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு கண்ணுல தண்ணியை தான் பார்த்தாங்க.
யாரு வேணா யாரு சுண்ணாம்பு?
வெண்ண உங்க அண்ணன், சுண்ணாம்பு நீங்க.
ஏன்டா அப்படி சொல்ற?
எதுக்கு சொல்றேன்னா, ரெண்டு பேருமே அயல்நாட்டு போனீங்க, பட்டப்படி முடிச்சீங்க, உள்நாட்டுக்கு வந்தீங்க. வந்து ஒரு தாய் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
ரெண்டு பேரும் கூப்பிட்டு சாப்பிட்டியா இல்லையா, வந்த பயணம் போன பயணம் இருக்கணும், எப்படி இருக்கணும் கேட்கணும் ஒரு தாய்.
ஆமா, என்ன பண்ணாங்க?
ஆனா உங்க தாய் என்ன பண்ணாங்க? உங்க அண்ணனை மட்டும் மாலை போட்டாங்க. எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா இல்லையா, எப்படி இருக்கிற, அப்படி தடவி தடவி விசாரிச்சாங்களே. ஓத்தா இன்னும் ஒரு வார்த்தை விசாரிச்சாங்களா? அவங்க அம்மா ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்டாங்களா?
இல்லையடா.
போடா பண்ணி, போடா எருமை, அப்படி என்னதான் சொல்றாங்க. உங்க மேல பாசமே கிடையாது. ஓர வஞ்சன காரியம் உங்க தாய்.
ஐயோ, அப்படியா?
ஆமா, அது போன பாடுங்க. உங்க தாயை விடுங்க. உங்க அப்பா என்ன பண்ணாரு பாத்தியா? உங்க அப்பா என்ன பண்ணாரு பாத்தியா?
என்னடா என்ன பண்ணாரு?
நியாயமா இதெல்லாம் நியாயமானு கேட்கறேன்.
டேய்,
அண்ணனை பார்த்து, டேய் இந்த நாட்டை பார்த்துட்டு வந்தாங்க. ஐயா எனக்கு வயசு இல்லை, எனக்கு பார்க்க முடியாது சொல்லி போட்டாங்க.
ஆமா
ஆனா என்ன சொன்னாங்க அப்புறம், ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணுன்றான்னு கேட்டார்.
ஆமா,
அவர் பொண்ணு பார்த்தாரு, உனக்கு ஒரு 9 பார்த்தாரா?
இல்ல உங்க நாட்டுல போய் ஒரு பொண்ணு உனக்கு கூட சேர்த்து ரெண்டு டபுள் ரெண்டு கல்யாணம் ஒண்ணா பண்ணலாம்.
சொல்லணும்.
ஒரே கல்யாணம் ரெண்டு கல்யாணம் பண்ணி பாக்குறேன்.
குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு விதை போட்ட
யாரு? நானு. அது கம்முன்னு இருக்குது சொன்ன, அதுல இருக்குது சொன்ன குத்தம்.
வேலை முடிஞ்சிச்சா? வேலை. டேய், அண்ணன் என்பவர் யார்?
யாரு?
என்னுடைய தாய் என்னுடைய அண்ணனுக்கு மாலையிட்டு வரவேற்றார்கள்.
ஆகா ஆகா போன் அது எனக்கு கஷ்டமா இருக்குது.
எனக்கு மாலையிட்டு வரவேற்கலையா? அதானே உனக்கு பிரச்சனை. அண்ணன் என்பவர் குடும்பத்திற்கு மூத்தவர், தந்தைக்கு பிறகு குடும்ப பாரத்தை சுமைக்கிறவரே அண்ணன் தாண்டா.
ஐயோ
அதனாலதான் அண்ணனுக்கு முன்னுரிமை, முதல் மரியாதை.
ஏன் உங்க கூட குத்த வச்ச சுமக்க மாட்டியா?
ஆனா ஒண்ணு, உன்ன மாதிரி ஊருக்கு 4 பேர் வேணாம் இந்த ஊர்.
என்ன எது நல்லது சொல்லுங்க. நான் நல்லதா சொல்லுவேன், நான் நல்லதான் சொல்லுவேன்.
உண்மையாவே எவ்வளவு நல்லது சொல்ற பாக்குற எல்லாருக்குமே
சத்தியமா நல்ல பார்த்து விட மாட்டேன். டியூப் பஞ்சர் ஆகிடும்.
மத்தவங்க குடும்பத்தை கெட்டுடணும்.
ஐயோ நீ கெடுக்குது இல்லை,
நான் என்னடா கெட்டேன்?
ஒன்றும் கிடைக்கல. போக போக தெரியும்.
ஏய், அப்படி இருக்கும் பொழுது அண்ணனுக்கு முதல் மரியாதை, முன்னுரிமை.
ஓ ஆமாம்மா,
இனிமே இத பத்தி ஏதாச்சும் பேசணும் உனக்கு கொண்டு
நல்லது காலமே கிடையாதுங்க.
வணக்கம். இந்த அதிசயபுரி நாட்டை ஆண்டு வந்த மன்னருக்கு இளைய மகளாக சுபாசினி என்று பெயரோடு வந்திருக்கிறேன். அப்படி இருந்தாலும் தாய் தந்தை இறந்த பிறகு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என்னுடைய அக்கா தான் என்னை வளர்த்து வருகிறாள். அக்காவை பார்க்கணுமே. அக்கா
தங்கா, அடிடி நல்லா இருக்கியா? எப்படி இருக்கே?
உயிரை கையில புடிச்சு தகுதுன்னா. அக்கா, உன்னை தேடி வர காரணம் என்ன அக்கா தெரியுமா?
அப்படியா? என்னடி விஷயம்?
அக்கா, அனந்தபுரி நாட்டில இருந்து அத்தையும் மாமாவும் வருவதாக லிகிதம் வந்திருக்குது அக்கா.
என்ன, அத்தைய மாமாவும் என்னை பரிசு விடுவதற்கு லிகிதம் அமைச்சிருக்காங்களா?
ஆமாக்கா, ஆமா.
அப்படியா? ஏண்டி சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கே, அழகா சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும்.
இந்த சந்தோஷம் நீ எங்க? நான் தான் அவளா வந்திருக்கிறேன் இந்த சந்தோஷமான விஷயம் சொல்லலான்னு. நீ எங்க இருக்கிற? அரண்மனையே இருக்கிறது இல்ல. எப்ப பார்த்தாலும் பசங்களாம் சேர்ந்து விளையாடத்தே உனக்கு வேலையா போச்சு.
என்னடி பண்றது, விளையாட்டு புத்தி இன்னும் போகல. ஆமா ஆமா.
நாளைக்கு புருஷன் வீட்டுக்கு போனா இப்படிதான் விளையாடுவியா?
ஏண்டி கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும் வீடு.
சரியாயிடுமா அக்கா?
ஏண்டி அழகா ஆடி பாடி செல்ல வேண்டும்.
எப்படி?
எப்படி தெரியுமா? அத்தா மக ஒண்ணு நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன். உன்னை பார்த்ததும் ஐயா மச்சானே, ஆசை வச்சேனே, நான் சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணும் வரவில்லை.
டேய் அறிவு, அறிவு, டேய் எங்கடா போற?
அதிசயா போறீங்க.
அதிசய பூரிக்கு போவாதே, அதிசய பரோட்டாக்கு போ. நல்லா 10 பரோட்டா போடுவாங்க, நல்லா மூக்கு பிடிக்க சொல்லிட்டு செலவு பண்ணி வீணா ஆக்கின்னு வாடா.
ஆமா, நீ என்ன சொன்ன?
உன் மூஞ்சி பத்தியா உனக்கு?
உங்க நாத்தனார் வீடு நேரா போனா நேரா போயின்னுக்குறேன்.
டேய் நாசம் வாங்க வேண்டியது, சேக பார்க்க வேண்டியது, சீக்கிரமா வாடா.
இந்த புறமா போல வாடா.
போ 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 போ.
குரு குருன்னு பார்க்கையில
குயில கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பாக்கையில மனசுக்குள்ள
அவன் எதை எதையோ கேக்குதையா.
வெயில் வரும் நேரத்திலே வந்த மாதிரி நாடகம் போல.
டேய் அறிவு, டேய் சீக்கிரமா வாடா. டேய் சுறுசுறுப்பா வாயண்டா. டேய் விறுவிறுப்பா வாடா. டேய் நீ கண்ணா வாடா. டேய் நீ மணியா வாயண்டா. டேய் அறிவு சீக்கிரமா வாடா. டேய் ரெண்டு நாள் ஒரு சோத்து ஒரு நாளைக்கு ரெண்டு வருஷமா ஆம நடக்கிறேன்.
என்ன நினைச்சு பேசுங்க?
என்னடா என்ன
என்னம்மா நினைச்சு பேசுங்க? நான் நினைச்சு பேசிக்கிறேன், நான் நினைச்சு பேசிக்கிறேன். நான் சொல்லிட்டான் எங்க நாத்தனார் வீடு பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்லிட்டான். எவ்வளோ தொலைவு நடந்து வர்றது.
நீ எவ்வளோ தொலைவுல நடந்து வந்துட்ட?
சத்தியமா இதோட ஒரு அடி கூட என்னால எடுத்து வைக்க முடியாது.
ஏன்டா?
வந்தீங்களே ஒரு பஸ்ஸுவோ கிசுவோ வச்சுன்னு வந்திருக்கலாம்.
டேய் பஸ் தவிர்த்து கிஸ்ஸு.
4 வீலாட ரோட்டு மேல போனா பஸ்ஸு, அதுவே பஞ்சர் ஆகி ஓரம் பண்ணினா கிசு.
அதில் தான் வரியா?
சரி அதை விடு, ஒரு சைக்கிளோ கீக்கிளோ தந்துருக்கலாம்ல.
டேய் சைக்கிள் தகுந்த கிக்கில.
பெடல் கட்டையோட மெச்சு போனா சைக்கிள், அதுவே பஞ்சர் ஆகி காலாங்கல்ல இருந்தனா அது கீக்கிள்.
என்னுடைய தங்கை மகள் வீட்டுக்கு அதோ தெரியுது பார், பஸ்ஸோ சைக்கிள் எல்லாம் போகாது. அதோ தெரியுது பார், மலையடி வாரம் ஒத்தையடி பாதை, சின்னஞ்சிறு வெளிச்சம் தெரியுது பாத்தியா?
ஆமா அதான்
இன்னும் சிறிது தூரம் தான் இருக்குது.
வர வர வர.
புறப்படு.
தயிர் வாங்க முடியாதும் தலைக்கேற தயிர் பானை புளிய கொஞ்ச கொஞ்ச வாரி வந்து
தனனா பாடி தாவணி அத்தமாக உன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன்.
டேய் தூக்குடா.
டேய் அம்மா பின்னாடி போய் தூக்குடா.
நானும் எவ்வளவு கலப்பி கலப்பி பாக்குறேன் அம்மா.
டேய் தூக்குடா.
ஐயா ஐயா உன்னை கரமாதில் அடிக்கும், உன்னை கை அடிக்கும், உன்னை எண்ணத்துக்கு அடிக்கும், உன் நாளைக்கு அடிக்கும், உன் வாழைகளை கையிட்டோம், எங்க ரெண்டு மாலைகளா.
ஏய் போடா, நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்துக்கிறோம். ஒரு வாரத்துக்கு நல்ல வார்த்தை வந்து வாயில
நான் நல்ல விஷயத்தை வந்துருவா, நான் நல்ல விஷயத்தை வந்துருவா.
ஏய்
நான் எவ்வளோ தொலைவு தூக்கிட்டு வரேன். ஒரு மனசாட்சி இறங்கி வைக்கிறதுக்கு
டேய், நீ பரவாயில்ல சொன்னா எடுத்து கொண்டு இருக்க மாட்டேன்.
நான் சொல்லணுமா?
ஏய் எடுத்து வை, போடா, எடுத்து வைடா.
அவனுக்கு தெரியாதா? நான் எவ்வளோ தொலைவு
டேய் என்ன தர்ற?
அடிக்குமா அப்படி படி
ஏய்
அடிக்குமா
ஏய்டா
ஏன்டா அறிவு?
அடிக்குமா பல போங்க.
அட பாய் வாய தாண்டை திறந்து உன் தாலியா இருக்கும்.
டேய் உன்னை நான் தூக்குற போட.
டேய் அடச்சி. டேய்
ஐயோ ஐயோ,
ஏய் ஏய், என்ன தேடுற?
டேய் அம்மா பொம்பளைடா பாவி.
டேய் பின்னாத்தா சின்னதா தேடிட்டு இருக்கு, என்னத்தா வேணும்?
ஏம்மா, நம்ம நாட்டுல இருந்து உன் ஆத்தனார் பொண்ணுக்கு பரிசு போடணுன்னு
ஆ டேய் இந்த தட்டு இப்படி போடாதே. டேய் இந்த
கம்பெனி வாத்தியார்கிட்ட வாங்கிக்கப்பா, ஓனர் கிட்ட.
டேய் பெரிய பாடங்களை பார்த்து எட்டுன்னு வந்து ஒரே படம் போடுற சப்பியே ஆயிடும். இந்த ஊர்ல காலைல பேச்சுமா எங்க வருவான், அவன் கையில எடுத்து குத்துனா அவன் ரெண்டு கொட்டை தருவான் பாரு, அது சப்பிக்கினே காஞ்சிபுரம் போய் சேருடா.
நான் ஒரு கொட்டை சப்பைன்னு காஞ்சிபுரம் போறேன், நீ ஒரு கொட்டை சப்பைன்னு பிச்சைவாக்கம் போய் சேரு.
ஆ ஏய்
இந்த பார், தாமால் தட்டு ஏத்தானும், பட்டு புடவை ஏத்தானும்,
டேய் அது பட்டு போட நேரத்துல மகளுக்கு.
பட்டு புடவை, பட்டு புடவை, பட்டு புடவை,
டேய்
பட்டு புடவை, பட்டு புடவை.
டேய் என்னோட நேரத்துல மகளுக்கு நான் ஆசை ஆசையாக வரும்போது 6 நீரை வாங்கிட்டு வந்தேன்டா. இதோட விலை எவ்வளவு தெரியுமா? 49,999 ரூபாடா.
அது கூட 9 தான் வந்து நிக்குதா?
டேய் இந்த வர்றா பட்டு சரிகை.
சரி, பட்டு சரி,
டேய் ஒரு நல்ல நாள் உன் பொண்டாட்டிக்கு ஒரு 100 ரூபாய் ஒரு புடவை கிழமை புடவை காய் மீது அவன் மூஞ்சி பத்தியா உனக்கு?
பட்டு புடவை ஏத்தானும், மாலை ஏத்தணும், மாலை மாலை ஏத்தானுமா, மாலை.
டேய் ஆமாண்டா. டேய் டேய்
ஐயா தலைவரே, பிரதருக்காரு, நாட்டாப்காரு, பண்ணக்காரு, மாலை என்ன இப்படி ஒரு மாலை வாங்காது குத்துக்கிறீங்க? நாங்க பறித்த போறதுக்கு மாலை இல்லாத நான் எப்படி பறித்த போடுவேன்?
டேய் நீ எதுக்குமே கவலைப்படாத.
ஓ
நீ எதுக்கு அழுவுற சொல்லு? என்ன பணம் போட்ட பணத்தை போட்ட வாங்க போற நீ? டேய் என்ன இப்ப
அம்மா, இது மேல தேங்காய் வச்சு ஏத்தானுமா? அந்த தேங்காய் எங்க
டேய் அறிவு மரமா தேங்காய் எடுத்துட்டு வந்தல நம்ம.
எத்தனை வந்துமா? அந்த தேங்காய் தானே இவ்வளவு நேரமா தேடிங்கிறேன்.
டேய் இப்ப நிச்சயமா அதுக்கு முக்கியமா தேங்காய் தேவைப்படுதுடா.
அததான் இப்ப இவ்வளவு நேரமா தேடிங்கிறேன், அந்த தேங்காய் காணுமே.
டேய் எனக்கு என்னவோ அவன் மேல சந்தேகம், அவன் போய் கேட்டு பார்த்து போய்.
கூப்பிட்டாங்க. வர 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 வர. நீ கூப்பிட்ட என்ன
தேங்காய் பாத்தியா? தேங்காய் தேங்காய் பாத்தியாடா?
காத்து வருது? என்னடா டேய் அதுக்கான சத்தமா கத்துற பாவி? தேங்காய் பார்த்துன்னு கேக்குறியா?
டேய் தேங்காவா நானே எத்தன்ற.
ஓ ஆ
டேய் நான் பாக்கலடா, நீ எங்க தேடி பாரு போ.
நீ பாத்தியான்னு கேட்டப்பா. ஆ அதான்டா தேடிங்கிறேன்.
தேடி பாத்தியா இல்லையா?
ஆமா, நீ என்ன பாத்தியா?
டேய் இப்பதான் ஞாபகம் வருது.
ஓ ஓ என்ன என்ன?
நீ தட்டு தலைமையில தூக்கி வந்தியா?
ஆமா
பலுவாகும் தவறி கீழே போட்டியே.
ஆமா, கோவத்துல போட்டேன்.
கோவத்துல போட்டு கீழே விழுந்துமே அப்படியே தேங்காய் உருண்டு கீழே விழுந்து ரெண்டு முடியா போச்சு.
விழுந்து ரெண்டா ஒஞ்சி போச்சு.
ரெண்டா ஒஞ்சு ரெண்டு முடியா போச்சு. அந்த ரெண்டு மூடி அம்மா எடுத்து வச்சுக்கலாம் வாங்கி வைப்போம்.
டேய் டேய் கத்துச்சடா. ஏய் டேய் கத்துச்சா.
அந்த தேங்காய் எங்கேயோ இருக்குதுன்னு நினைச்சுக்கிறேன்.
டேய் டேய் எங்கடா இருக்குது?
நம்ம நாட்டுல இருந்து உங்க நாத்தனார் பொண்ணு பரிசு பொண்ணுன்னு தட்டு போட்டு மாலை இது மேல தேங்காய் வச்சா தானே இல்லையா?
ஆ ஆமாண்டா. ஆமா.
கோவத்துல தட்டு கீழே போட்டுனேன்.
கீழே போட்டு
அந்த தட்டுல இருக்கிற தேங்காய் கீழே வீழ்ந்து ரெண்டா உடஞ்சி அந்த ரெண்டு முடியத்து ஒதுக்கி வச்சுங்கிறியே.
கீழே விழுந்து உடஞ்சி.
குடுமா, நல்லது கிடையாது குடுமா.
ஏய் நான் எங்க வச்சுங்க?
உன் நாத்தனார் பொண்ணுக்கு பரிசு நான் தேங்காய் இல்லாத ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓ இதுமா
நீ குடுக்குறையில கை விட்டு எடுத்துவா.
ஐயோ என்னங்க பாருங்க.
ஓ வேணாம் குத்துரு.
டேய் என்ன கேட்டுக்கிறீ மனைவிட்ட?
அம்மா தேங்காய் முடியத்து ஒதுக்கி வச்சுக்கிறாங்க.
டேய் அது ஒரிஜினல் ரா தோட மூடி.
அது அவரு மூடி சொந்தமான.
டேய் அவனை கேட்டு பாருடா.
டேய், உன் மேல தான் எனக்கு சந்தேகம்.
யார் மேல?
உன் மேல தான்டா.
என் மேலையா?
ஆமாடா.
டேய் என் மேல பார்த்து எப்படி நீ சந்தேகப்படுற? எப்படி சந்தேகப்படுற? டேய் மண்ணு பொழுதுருவேன். யாரை பார்த்து சந்தேகப்படுற? உன் கீச்சுடா படவ ராஸ்கோல்.
டேய்
யாரு பார்த்து கேக்குற? யாரு பார்த்து கேக்குறா?
டேய், உங்க நாட்டுக்கு நான் பல தடவை வந்துக்கிறேன்.
என்ன வந்துக்கிற?
நான் வர சொல்லலாம் நல்லா அழகா நடப்பியே.
அது ஏன்னா கேக்குற பாவி? இளவரசி ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் ஐயா வரான் சொல்லிட்டு நான் ஒண்டி ஆடி ஓடி வேலை செஞ்ச பாரு, எனக்கு சிலுக்கு புத்திக்குச்சுடா.
சிலுக்கு புடிச்சிக்கினாலா ஜெய மாலினி புடிச்சிக்கினாலா? உன்னை
டேய் சுளுக்குடா.
சுளுக்கு பிடிச்சிக்கிச்சா? சுளுக்கு பிடிக்கணும்னா அந்த சுளுக்கு எடுக்க நான் வைத்தியம் சொல்லுவேன்.
நீ வயசு சொல்லியா? அப்படியா?
ஆமா.
தெரியாம போச்சுடா பாவி. எவ்வளவு துட்டு செலவு பண்ணி சுளுக்கு விட்டு போகல.
இப்ப நான் சொல்ற மாதிரி கேளு.
நீ சொல்லு, நீ சொல்லு.
நல்லா வேகமா நாட.
அப்படியா?
அப்படி இல்லடா.
அது எப்படிடா?
டேய் ரப் டேய் ரப்.
ஓ அவன்தானா? Left right left right left.
ஐயோ, அப்படி இல்லடா.
எப்படிடா?
ரப் ரைட் ரப் நரா.
நல்லா பாஜ போச்சா? ரெப்பு ரைட்டு ரெப்பு ரைட்டு சொன்னா அது எப்படிடா?
அப்படி இல்லடா. அண்டாச்சன் அண்டாச்சன்
அட பாவி, நான் பஸ் ஸ்டாண்டு கேள்விப்பட்டுக்கிறேன், சைக்கிள் ஸ்டாண்டு கேள்விப்பட்டுக்கிறேன். அது என்னடா அண்டர்ஸ்டாண்டா?
அண்டர்ஸ்டாண்ட்
அண்டர்ஸ்டாண்ட் எப்படி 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 அண்டர்ஸ்டாண்ட்?
அண்டர்ஸ்டாண்ட். அப்படி இல்லடா.
ஆ போதுமா பாரு.
காலை தூக்கிடுறா. அப்படி இல்ல.
ஆ
அண்டர்ஸ்டாண்ட்.
ஏய், எனக்கு தெரியாது ஏடா இப்படி அடிக்கணும் அவங்க.
எனக்கு நம்ம மரியாதை கிடைக்குது. குர்ராப்பாடு.
ஐயோ ஐயோ,
போவாதீங்க போவாதீங்க.
நீ கோவப்படாத ஏட்டுமா, கோவப்பட்டா பூமி தாங்காது ஏட்டுமா. உனக்கு கோவம் வந்து நாட்டை விட்டு பொட்டு செத்து போயிட்டேனா நாட்டு மக்கள் யாரு?
டேய், எப்ப சாவடிக்கிறேன் தான் பாத்துக்கிறீங்க.
உனக்கு ஏற்கனவே ஆட்டோ டோக்கர் வந்துருக்குது,
ஆட்டோ டொக்கா.
ஆட்டோ டோக்கர் வந்துக்குது.
என்னங்க தாய் இல்லாத பசங்க நம்ம தான் சொல்லி கொடுக்கணும், கோச்சுக்காதீங்க.
ஓ
டேய் சொல்லி கொடு போட.
வாங்க வாங்க. அறிவுக்கு தான் உங்களுக்கு, புத்திக்கு தான் உங்களுக்கு.
டேய் அட பாவி, அவா எனக்கு அறிவு இருந்தா நான் ஏன்டா இந்த நேரத்துல வந்து இங்க ஆட்டம் அணுகிறேன்?
ஏண்டா
என் தலையெழுத்து அழகா 4 மாடு பிடிச்சிக்கின்னு ராத்திரி பகல்னு பார்க்காத நான் எங்கன்னா கைனி கட்டில இருந்திருப்பேன்.
அது சரி. ஆ ஆ பகலெல்லாம் மாடு கையில் இருக்கும், ராவல நீ இருந்திருப்ப.
எடு தொடப்பு காட்டிய அவன் மூஞ்சி அந்த மாதிரி எப்படிக்கிறான் மூஞ்சி ராட்டங்கிறான்.
இல்லைம்மா, ராவும் பகலும் மேய்ச்சிருப்பாங்க. அட வாமா இங்க மூஞ்சிடு மூஞ்சிடு பக்கத்துல மஞ்சூர்.
சொல்லுடா. டேய் ஏன்டா என் அத்தி மாமா கோச்சின்னு போறாங்க?
ஏமா எதுக்கு கேட்குற சொல்ல இருமியா? ரெண்டு பேர் இரு, இருமா இருமா இருமா, உன் சோதர் சொன்னதான் வாழ்ந்துக்க போறோம்.
இரியா அதுக்கு நான் சோறு போட்டு வளர்த்துக்கிறேன்.
ஏமா கம்முன்னு இருமா. ரெண்டு போட்டு போட்டுக்கிறீங்க நாட்டில். ஒருத்தருக்குன்னா ஒருத்தருக்கு ஒரு எண்ணம் வந்ததா?
என்னடா எண்ணம்?
என்னடா?
உன் நாய் மாமா வந்துக்கிறாரு,
ஏய் தாய் மாமா.
ஏய்
தாய் மாமா வந்துக்கிறாரு. ரெண்டு போட்டு போட்டு நாட்டில் இருக்கிறீங்களே, மாற்றி மாற்றி பால் கொடுத்தா என்ன?
ஏய்
ஐயோ, அது தப்பா நினைக்காதம்மா. ஆவின் பால் வாங்கி நல்ல சொன்ன காய்ச்சி மாமா கொடுத்தா என்ன?
ஏன்டா டேய், சின்ன சிறு வயதிலே தாய் தந்தை இறந்து விட்டார்கள்.
ஓ ஆமா,
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என்னுடைய அக்கா தான் என்ன வளர்த்து வருகிறா. அவ அட பாவி அதுலடா முண்டம்.
அப்ப அக்கா பால் கொடுக்க சொல்றியா? ஆ
என்னுடைய அக்கா என்ன வளர்த்து வருகிறா, அக்காவை நான் வளர்த்து வருகிறேன்.
ஆஹா ஆ அப்ப நான் வளர்க்கல,
ரெண்டு பேரும் இருவரும் எங்களுக்கு தான் தெரியும். ஒண்ணுமே நீ என்ன துக்கிற தண்டத்துக்கிற.
நான் ஒன்று தான் வளர்த்துக்கிறேன்.
நாங்க எப்படி தெரியுமாடா, நாங்க வாயில்லா பூச்சிடா.
ஆ ஆமா ஆமா.
எங்களுக்கு வாயில கை வச்ச கூட கடிக்க தெரியடா. ஏன்னா
ஐயோ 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 சொல்லாதேம்மா சாமி. கொயாண்டிக்கு போனாக்கா சொம்பு வச்சு அண்டா தூக்கிறோம் கம்யூனிட்டி முண்டை.
அது மட்டும் இல்லடா அண்ணா, அது மட்டும் கிடையாது.
ஆ
நாங்க அரிசி அள்ளி ரோட்ல கொட்டுவோம், நாங்க உமியை தந்து வீட்டுல கொட்டுவோம்டா.
ஆ இது பிள்ளைங்க, வாயில்லாத பிள்ளைங்க.
அது மட்டும் இல்ல, குழாவோட தண்ணி பிடிக்க போனோம்னா மண் பாத்திரம் தான் எடுத்துட்டு போவோம்.
ஆ ஆ ஆ
மண் பாத்திரம் வச்சுட்டு பித்தல் தாவலி எடுத்துன்னு வரும் வீட்டுக்கு.
பித்தளை சாமானும் சாமானா சரி விடு. ஏம்மா அது போன போட்டு ஒரு கைத இதுதான் முக்கியம்.
எங்க மாமா
இப்போ மாமா வந்து நம்ம போயா பாரு எப்படியா மட்டும் மாமா சூடாகி போயிடுது.
என்னடா வாய்க்கு வந்து இப்படி எல்லாம் பேசுற?
பால் இல்லைன்னா மோர் கொடுப்போம்.
அதுதான்
அவங்க எப்போ வந்தாங்க பார்க்காத. ஏம்மா மோர் எடுத்து நல்லா சிலிப்பி சிலிப்பி சிலிப்பிப்பா சிலிப்பி நல்லா உப்பு போட்டு அம்மா ஒரு 3 கிலோ உப்பு போடு. திட்டமா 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 3 கிலோ போடு.
4 கிலோ போடுறேன்டா, 4 கிலோ போடுறேன் மாமா.
சரி போடு.
அப்படியே ஆகட்டுமா? டேய் டேய், என்ன பண்ணிக்கிற?
உப்பு இருக்குதா?
அறிவுக்கு தான் உனக்கு. 3 பேரும் ஒன்னா தானே வந்தோம், குடிச்சிட்டு கொடுக்க மாட்டேங்க, அப்படி அலையிற.
உப்பு இருக்குதா இல்லையான்னு பார்த்தேன்.
எங்க இதுல தொட்டு அங்க சால்ட் எடுத்து இதுல போட்டுங்கிறியா? நீயே குடிடா, எனக்கு வேணாம்.
அவன் சொம்பு போட்டுங்கிறான்டா அவன்.
ஆமா சொம்பு போடு. ஏன்டா போடு கம்மியா? ஐயோ ஐயா ஐயா ஐயோ ஏம்மா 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 யாரும் சொம்பு ஊடி வாங்கிட்டு போகாதீங்க, அதுல குத்தி எல்லாம் செத்து போடுவீங்க, வெறும் விஷம்.
டேய்
ஐயோ.
டேய், இந்த காட்சியில இருந்து தண்ணி குடிக்கிற எண்ணமே வர மாட்டேந்திரா.
பல்லே வளர்க்க மாட்டான் அவன்.
ஏண்டாந்த ஜென்மம் உனக்கு? சுமித்ரா, உன்னை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
மாமா. என்ன மாமா?
என்னுடைய மகன் ஜெயச்சந்திரன் இருக்கான் அல்லவா, அவனுக்கும் உனக்கும் திருமணத்தை செய்து வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று தாய் மாமனுடைய ஆசை. உனக்கு சம்மதம் தானே?
அப்படியா மாமா? மாமா, உங்கள் சம்மதமே என் சம்மதம் மாமா.
அப்படியே ஆகட்டும்மா.
அப்படி அம்மா. அம்மா வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கும் என்னோட மகனுக்கு திருமணம்.
வெள்ளிக்கிழமை வேண்டாம், வெள்ளிக்கிழமை வேண்டாம், வெள்ளியோ கொல்லியோ வெள்ளிக்கிழமை வேண்டாம்.
டேய் ஏன்டா வெள்ளிக்கிழமை வேணா? சரிடா சனிக்கிழமை வச்சுக்கலாம்.
சனிக்கிழமை சனி கோடி பொல்லாது, ஞாயிற்றுக்கிழமை நாய்ப்படாத பாடு, திங்கக்கிழமை தீப்பட்ட நாள், செவ்வாய் புதன்கிழமை புத்திருக்கிற பாம்பு வெளியே வராது.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமைடா, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைடா, இப்போ வியாழக்கிழமை வச்சுக்கலாமா?
விசாயனோ கசாயனோ.
இப்போ எந்த நாள் தான் வைக்கிறது?
நீ சொன்ன 7 நாள கொட்டா பின்னாடி தள்ளு.
தள்ளிட்டு.
முதல்ல சொன்னிய அந்த வெள்ளிக்கிழமையே வச்சுடு.
அம்மா வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கு என்னோட மகனுக்கு திருமணமா? நீங்க திருமண கோலத்தோட எங்க நாட்டுக்கு வந்துடுங்க. இந்த தாமரத்தை உங்க தங்க இடத்துல ஒப்படைக்கிறேன்.
ஆமா, உனக்கு தாய் தந்தை இல்லாத காரணத்தினால் உன் தங்கையிடம் இருந்து தாமரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அப்படியா ஆகட்டும் மாமா.
அத்தை மாமா, வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய அக்காவை திருமண கோலத்தோடு நம் நாட்டுக்கு அழைத்து வருவது என்னோட கடமை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கான அரிசி வேணும் சாப்பாடு ரெடியா இருக்கு.
சாப்பாடு.